நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் 27 நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு 3-4 மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 2-3 மாதமாக 12 ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு 3 மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் அதி அற்புதமான மாதம். பணவரவு தனவரவு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வருமானம் வரப்போகுது. இந்த கடகராசி அவ்வளோ மோசமாவா சாமி இருக்கு? ஆமாம் சாமி, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கடகராசினா சூப்பராக இருக்குது, கடகராசினா சூப்பராக இருக்குது, நல்ல வருமானம் வருது, வேலை வாய்ப்பாக சிறப்பாக இருக்குது, பிஸ்னஸாக சிறப்பாக இருக்குது, தொழில் அமைப்பாக சிறப்பாக இருக்குது, எல்லாம் பாசிட்டிவாக பேசிட்டு போயிடுறீங்க, நெகட்டிவே சொல்ல மாட்டேறீங்க. நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் சாமி தெரியும். கொஞ்சமாவது நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுங்கள் சாமி, உண்மையை சொல்லுங்கள் சாமி. பெருமைக்காக வேண்டாம், மகிழ்ச்சிக்காக வேண்டாம், கொஞ்சமாவது எங்களோட ஒத்து போகிற மாதிரி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பேசக்கூடிய அந்த சொல்லுவாங்கள்ல, மைண்ட் வாசனை சத்தமாக பேசுகிறேன், அதுபோல் நீங்கள் எங்கேயோ இருந்து பேசக்கூடிய வார்த்தை என் காதில் ஒலிக்கிறது, எனக்கு கேட்கிறது.
அப்போ கடகராசி அன்பர்களுக்கு நாம் என்னதான் உயர்வான பலன்களை சொன்னாலும் அது ஒரு 10%, அதிகபட்சம் ஒரு 20% கடகராசி அன்பர்களுக்கு தான் அது பொருந்தும். மீதமுள்ள 80% கடகராசி அன்பர்கள் அப்போது எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறாங்க, எவ்வளோ வருமான பிரச்சனையில் இருக்காங்க, என்னெல்லாம் அவங்க இழந்திருக்கிறார்கள், எவ்வளோ கடனில் இருக்கிறாங்க, வருமானம் இல்லாமல் தவிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னால் உணர முடியும். ஏன்னா உலகம் முழுவதும் கோடான கோடி கடகராசி அன்பர்கள், எத்தனையோ கிளைண்ட்ஸ் நமக்கு, நல்ல செல்வந்தர்கள் கூட. குன்னூரில் ஒரு 300 ஏக்கர் எஸ்டேட் வச்சுருக்காங்க. குன்னூரில் ஒரு 300 ஏக்கரில் எஸ்டேட் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கடகராசி, பார்த்துக்கோங்க. அந்த ஒரு சொத்தே அவங்களுக்கு போதுமானது. பல நூறு கோடி போகக்கூடிய ஒரு அசட்டு, ஆனாலும் அது சட்ட சிக்கலில் இருக்குது. அப்போது மிகப்பெரிய செல்வந்தர்கள் ஆனாலும் சாதாரண தினக்கூலிகளுக்கு வேலை செய்யக்கூடிய சாதாரண சக மனிதனாக இருந்தாலும் கடகராசியாக இருப்பானேயானால் கடந்த காலங்களில் அவனுக்கு எல்லாமே ஒரு ஸ்டக்காகி நிற்குது. கடகராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது ஏதோ எதுவுமே நடக்கல சாமி, எல்லாம் ஸ்டக்காகி நிற்குது, அப்படியே நிற்குது. ஏன் நிற்குது, எங்கே அடைச்சிக்கிட்டு இருக்குன்னே தெரியல. நானும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி பார்க்குறேன், ஒன்று ஒரு அடப்பாக எடுத்து பார்க்குறேன். என்னுடைய அறிவுக்கு எதையெல்லாம் எட்டுமோ, என்னுடைய அறிவு எதெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் நான் எடுத்து பார்க்குறேன். எதுவுமே அந்த அடப்பை நீக்கிற மாதிரி தெரியல. அப்படியே ஸ்டக்காகி நிற்குது சாமி, வளர்ச்சியே இல்லாமல் நிற்குது. ஆனால் வளர்ச்சி கூட வேணாங்க, பூவாக்கு சொல்லுங்கள், ஜீவனத்துக்கு சொல்லுங்கள், அதற்கு கூட ஒரு மூமெண்ட்டே இல்லாமல் அது அப்படியே கட்டின வீடு அப்படியே நிற்குது. அது சேல்ஸ் ஆகவே இல்லை. ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்தேன், வரவே இல்லை. கம்பெனிக்கு ரினியூவல் லெட்டர் போட்டேன், அவங்க இன்னும் கூப்பிடவே இல்லை. ஒரு வம்பு வழக்கு 10 வருஷமாக நடந்திருக்கு, முடிவே வரல. மனைவியை சண்டை, வீட்டுக்கு போனாங்க, ரிட்டர்னே ஆகலை. இப்படி ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். அப்போ எல்லாமே ஒரு சட்ட சிக்கல்லையோ அல்லது ஒரு ஸ்டக்காய் நிற்கக்கூடிய கடுமையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, நான் அதனால தான் சொன்னேன், கடகராசி அன்பர்கள் எனக்கு தெரியும், ரொம்ப கூட இருந்து பழகிற மாதிரி அர்த்தம். என் அன்பு தெய்வங்கள் கடகராசி அன்பர்கள், அன்பு தெய்வங்கள்.
கவலையே படாதீங்க கடகராசி என்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு விமோசன காலம். உங்கள் கஷ்டங்களிலிருந்து நீங்கள் கஷ்டப்பட்டவங்க கஷ்டமே பட்டுட்டு இருக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. நீங்களும் ஜெயிக்கலாம், நீங்களும் ஜெயிக்கலாம். அப்போ கடகராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக பணம் வரக்கூடிய காலம். வேலை செஞ்சுட்டா சாமி எனக்கு சம்பளமே தரல, 6 மாதமாக சம்பளம் தரல, 1 வருஷமாக சம்பளம் தரல. நிறைய ஒரு பேர் சொல்லக்கூடாது, ஒரு அரசாங்க ஒரு யூனிவர்சிட்டி, அரசாங்கம் சார்ந்த ஒரு யூனிவர்சிட்டி பேர் சொன்னால் கஷ்டமாக போயிடும். ஒரு 25 பேரை சஸ்பெண்டும் பண்ணலை, வேலைக்கும் வேணான்னு சொல்ல, கூப்பிடவும் இல்லை, சம்பளமும் தரல 3 வருஷமாக. அப்போ அதெல்லாம் கடகராசி என்பர்கள். அவங்க இந்த ஃபேமிலி என்ன பண்ணும், எப்படி ரன் பண்ணுவாங்க? பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வேலை இருந்தும் கூட வருமானம் இல்லைங்க சாமி. இப்படிலாம் எத்தனையோ கடகராசி என்பர்கள் இருக்காங்க. சினிமா துறையை சொல்லுங்கள், சினிமா துறையை சொல்லுங்கள், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கூட வருமானம் இல்லாமல் ரொம்ப திண்டாடுறாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, நகைச்சுவை நடிகர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க. கடகராசி என்பவர்கள் சினிமா துறையில் இருந்தாலுமே கூட சின்ன திரையாக இருக்கலாம், அவர்களுக்கு கூட மறைமுகமான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள், நிறைய குடும்ப பிரச்சனைகள் உள்ளது. அதே போல் தொழில் பிரச்சனைகள் உள்ளது. அப்போ அந்த குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் பிரச்சனையாக இருந்தாலும், வருமான பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது இவன் வேணும்னே நம்மளை வானான்றான் சாமி, எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருந்தாலும் நிச்சயமாக கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே, அதை சரி செய்ய முடியும். அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், வழி இருக்குது, அதுக்கெல்லாம் மார்க்கம் உண்டு. அப்போது கடகராசி என்பர்களே, பணங்காசு வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நல்ல வருமானம் இருக்கும். நீண்ட நாள் ரொம்ப நாளாக வராத பணங்காசுகள் வந்து சேரும். அது வருமானமாக இருக்கலாம், உங்கள் லேபராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சேலரியாக இருக்கலாம், அல்லது எப்போவோ நீங்கள் கொடுத்து வச்சிருந்த பணங்காசுகளாக இருக்கலாம்.
அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதை வாங்கிறதுக்கும் வழி உண்டு. சட்ட ரீதியாகவும் வாங்கலாம், ஜாதக ரீதியாக பரிகாரம் மூலமாகவும் நம்ம வாங்கலாம். அப்போ வராத பணங்காசுகள் அது எத்தனை கோடியானாலும் எத்தனை லட்சங்களானாலும் பெரிய பணங்காசுகளானாலும் அந்த பணங்காசுகளை வரவழைக்க முடியும். அதுக்கெல்லாம் சட்ட ரீதியாகவே வழிவகை உண்டு. அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களே வருமானம் வந்து சேரும். தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அது உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும் தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் விலகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் சாமி, அல்லது நான் இங்கே இந்தியாவில் தான் இருக்கேன், நான் ஒரு கடை வச்சுருக்கேன், கடை வச்சு நடத்திடுறேன், கடையில் மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அல்லது நான் ஒரு டீலர்ஷிப் எடுத்து நடத்துகிறேன், நான் ஒரு சிஎன்ஜியாக இருக்கேன், ஒரு எஃப்எம்ஜியாக ப்ராடக்ட் ஒன்று எடுத்து பண்ணுறேன், சிஎன்டிஎஃபாக இருந்திருக்கேன் நான், எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, லோன் ப்ராப்ளம் இருக்குது, வசூல் ஆகலை, இல்லை கடன் சுமைகள் இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், அதில் போய் சிக்கலில் மாட்டிக்கிடுச்சு, ஒரு இடத்த வாங்கி போட்டேன், அது விற்கவே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளில் நல்ல வருமானம் வந்து சேரும். தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணங்காசுகள் வந்து சேரும் எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போல் கடகராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அற்புதமான முறையில் பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம். பதவி உயர்வுகள் உண்டு. ஆரோக்கியம் அதிகரிக்கும். நான் போன மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மடாதிபதி அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், அதை ஒரு சிறப்பான முறையில் ஒரு யாக வேள்விகள் செய்து அவங்களுக்கு நம்ம அதை சரி பண்ணி கொடுத்தோம். அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே, அந்த உடல்நல குறைவுகள் சரியாகும்.
வெற்றி பெறக்கூடிய அற்புதமான யோகம் உங்களுக்கு அமைகிறது. அதே போல் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுடனான பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம். பையன் எப்படி இருப்பானா சாமி, பொண்ணு எப்படி இருக்குமா சாமி, பையன் அப்படி சாமியே கும்பிட மாட்றான், வேலைக்கே போக மாட்டேங்கிறான், இல்லை ஒரு நல்ல எதிர்காலமே அமையலை. எத்தனையோ அன்பர்கள், ஒரு அரசியல் குடும்பமாக இருக்கும், ஒரு சினிமா துறை குடும்பமாக இருக்கும், ஒரு தொழில் செய்யக்கூடிய, ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய குடும்பமாக இருக்கும். பசங்க சரியாக முன்னுக்கு வர மாட்டாங்க, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டாங்க, லேசியாக இருப்பாங்க. ஸோ பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட கவலைப்படாதீங்க. ஜாதகம் பார்த்து அதுங்களுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடகராசி நேயர்களே, திருமண யோகங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், தாமதமான திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி, என்னை பற்றி நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.